ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெயில் காலங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நாம் பல முறை குளிப்போம். ஒரு சிலர் நான்கைந்து முறை கூட குளிப்பார்கள். ஆனால் இப்படி நீங்கள் தினமும் பல முறை குளிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியம் என சொல்கிறார்கள் வல்லுநர்கள். நம்ம ஒவ்வொரு முறை குளிக்கும் பொழுதும் நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஆனா அப்படி நம்ம குளிக்கும் பொழுது சோப்பை பயன்படுத்துவோம். அதுவும் காரம் நிறைந்த சோப்பை பயன்படுத்துவோம். இப்படி அமிலங்கள் நிறைந்த சோப்பை நாம் உடலில் தேய்க்கும் பொழுது அந்த சோப்பு நம்ம சருமத்தை சேதமடைய செய்கிறது. அதுவும் தினமும் பலமுறை குளிக்கும் பொழுது நம்முடைய சருமம் கொஞ்சம் கொஞ்சமாக சேதமடைய தொடங்குகிறது. அதனால வெயில் காலங்கள்ல நீங்க குளிக்கும் பொழுது எல்லா நேரத்திலும் உடலுக்கு சோப்பு தேய்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்க மீண்டும் மீண்டும் குளிக்கும் பொழுது சோப்பை பயன்படுத்தும் பொழுது தோல் அதிகமாக வறண்டு போகக்கூடும். அது மட்டுமல்லாம தடிப்பு, அரிப்பு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். உங்க சருமத்தை வறட்சியிலிருந்து பாதுகாக்க வாரத்துல மூன்றிலிருந்து நான்கு நாட்கள் மட்டுமே சோப்பு பயன்படுத்த வேண்டும் என சொல்லப்படுகிறது. நீங்க தினமும் சோப்பு பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை எனவும் சொல்றாங்க. அப்படி நீங்க தினமும் பலமுறை குளிக்கும் பொழுது எல்லா நேரமும் சோப்பை தேய்க்க வேண்டும் என நினைத்தால் அமிலங்கள், காரப்பொருட்கள் சேர்க்காத சோப்பை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். இது உங்க சருமத்தை மென்மையா அழகா வைத்திருக்கும். எவ்வளவு பெரிய வெப்பமா இருந்தாலும் வெயில நீங்க வெளியே போய் வந்த பிறகு குறைந்தது பத்து நிமிடங்களாவது ஓய்வெடுத்து அதுக்கப்புறமா குளிக்க வேண்டும். அதுபோல குளிப்பதா இருந்தா பத்து நிமிடத்திற்கு மேல் குளிக்க கூடாது. நீண்ட நேரம் குளித்தா அது ஒரு சில நேரங்கள்ல சளி பிரச்சனையை உருவாக்கும். அதனால வெப்பம் மிகுந்த வெயில் காலங்களில் குளிக்கும் பொழுது சோப்பை அதிக அளவுல பயன்படுத்தாம இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாம குளிக்கும் பொழுது பத்து நிமிடத்திற்கு மேல் குளிக்காம இருப்பதும் நல்லது.